கௌரி, கௌரி.
சரிங்க, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
ம் ம் வாங்க.
நந்தினி வா.
அண்ணே,
ம்
என்னை மன்னிச்சிருங்கண்ணே. நீங்க கொடுத்த வேலைய என்னால முடிக்க முடியல. உங்க முகத்தை பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் கிளம்புறேண்ணே.
ம்.
வரேன் அண்ணியாரே.
ஏ வீணா, கோகிலா எங்க போறா?
ஆ, தோல்வியை ஒத்துக்கிட்டு ஊருக்கு போறாங்க.
ஐயோ, இனிமே தானடி நமக்கு நிறைய வேலை இருக்கு. கோகிலா இல்லாம எப்படி?
ஷோ, நான் எதுக்கு அத்தை இருக்கேன்? இந்த வீணாவ நீங்க வேற ஒருத்தியா பார்க்க போறீங்க. வாங்க வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கு போய் என்ன பண்றது?
மணமக்களை ஆர்த்தி எடுத்து வீட்டுக்கு வரவேற்க வேணாமா?
ச்சீ, எல்லாம் என் தலை எழுத்து.
வாங்க அத்தை போலாம்.
வா.
இதெல்லாம் நம்ம ஆத்தாவோட திருவிளையாடல் தான். இந்த பிரிவு விழா நடக்காம இருந்திருந்தா சித்தப்பா மனசு மாறி இருக்காது. அவரோட மனசு மாத்துறதுக்கு தான் இவ்ளோ கஷ்டமும். அதுக்கப்புறம் சித்தப்பா சித்திய மனைவியா ஏத்துக்காம இருப்பாரா என்ன? சொல்லுங்க சித்தப்பா.
இல்ல கௌரி, துர்காவை கோச்சுக்கவும் முடியாது, அவ இல்லாம வாழவும் முடியாது. எங்களை சேர்த்து வச்ச அந்த மாசாணி அம்மனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
அப்ப ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் நான் பாத்துக்கிறேன். ம்.
கௌரி, சின்ராசு, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரணும். இதுக்கப்புறம் நம்ம வீட்லயே நீங்க எப்பவும் இருக்கணும்.
இல்ல சித்தப்பா, மாசாணி அம்மனை பிரிஞ்சு எங்களால இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த பிரிவு நடக்க கூடாதுன்னு ஆத்தா கிட்ட ஒரு சின்ன வேண்டுதல் வச்சிருந்தேன். அதோட துர்காவை காப்பாத்தினதுக்கு பூக்குழி இறங்குறேன்னு நேத்தும் ஆத்தா கிட்ட வேண்டுதல் வச்சிருந்தேன். இந்த வேண்டுதல்லாம் நிறைவேற்றணும். நீங்க உங்க குழந்தையோட நம்ம கோயிலுக்கு வரணும். மாசாணி அம்மா பாதத்துல போட்டு அதுக்கு பேரு வைக்கணும். அதுதான் என்னோட ஆசை.
எல்லாம் நடக்க கூடாததெல்லாம் நடந்துருச்சு. ஆனா எப்படி இதெல்லாம் நடந்துச்சு? அம்மா, சின்னையா கூட என்னை சேர்த்து வச்சது சந்தோஷம்தான். ஆனா நான் கட்டின காப்பு கயிறை மீறி எப்படிம்மா எங்களை சேர்த்து வச்ச?
துர்கா, என்ன துர்கா, காப்பு கயிறு கட்டணுமே, அதை மீறி எப்படி எல்லாம் நல்லபடியா நடந்துச்சுன்னு ஆத்தா கிட்ட கேட்டுட்டு இருக்கியா? உன்னை சாட்சியா வச்சு நடந்த இந்த கல்யாணம் அர்த்தமானதா இருந்தா நீ காப்பு கயிறை அறுத்துட்டு அவங்கள சேர்த்து வச்சிடுன்னு வேண்டிக்கிட்டேன். என் வேண்டுதலை ஆத்தா நிறைவேத்தி வச்சுட்டா.